அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பரபரப்பான அரசியல் சூழல்ல நேற்றைய முன்தினம் வக்பு வாரிய திருத்த சட்டம் எதிர்கட்சிகளோட கடும் அமளிக்கு அமளி துமளிக்கு மத்தியில், பொதுமக்களோட கடும் எதிர்ப்புகள் மத்தியில் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒரு சட்டம் வந்து மக்களவையிலேயோ மாநிலங்களவையிலேயோ நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அறுதி பெரும்பாலான எம்பிக்களோட ஆதரவு தேவை. இப்போ இந்தியா முழுவதும் வந்து இந்தியா முழுவதும் வந்து பிஜேபிக்கு வந்து இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த சட்டம் வந்து ஆனா இந்த சட்டம் இந்த சட்டம் வந்து இருநூத்தி எண்பத்தி எட்டு எம்பிக்களோட பெரும்பான்மை வா வாக்குகளோட இந்த சட்டம் வந்து மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்போ வந்து இந்த புதிய வக்பு வாரிய திருத்த சட்டம் தொடர்பாக வந்து நிறைய தொலைக்காட்சிகள்லையும் யூடியூப் சேனல்களையும் போதுமான அளவுக்கு விவாதம் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அந்த சாப்டர்ல நம்ம பேச போறது இல்லை. இனி இஸ்லாமியர்களோட ஆக்கப்பூர்வமான பணிகள் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் ஒரு சின்னதா ஒரு தகவலை பரிமா பரிமாறிக்கலாம்னு நான் ஆசைப்படுறேன். இப்ப என்ஆர்சி சிஏஏ என்பிஆர் அந்த சட்டத்தை ஏற்றும் போது இஸ்லாமியர்கள் வந்து தன்னெழுச்சியான ஒரு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆளும் வர்க்கத்தையே வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆளும் வர்க்கத்தை வந்து அசைத்து பார்த்ததுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு போராட்டம் வந்து தன்னெழுச்சியாகவும் ஒரு ஒரு பிரம்மாண்டமான போராட்டமாகவும் ஒரு இடைவிடாத போராட்டமாகவும் இருந்தது. அதே போன்று இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கண்டித்து இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கணும். அதே சாஹின் பாக்கை முன்னெடுக்கணும். எப்படி என்ஆர்சி என்பிஆர் சிஏஏ இந்த சட்டத்திற்கு எதிராக சாஹின் பாக் என்ற ஒரு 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 போராட்ட களத்தை இஸ்லாமியர்கள் முன்னெடுத்தார்களோ அதே போன்ற ஒரு போராட்ட களத்தை முன்னெடுக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமியர்களோட பணிகள், அந்த கட்டமைப்புகள் வந்து எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு அகில இந்திய அளவில் ஒரு தலைமையை ஏற்படுத்த வேண்டும். இந்த சட்டத்திற்காகவது இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து போ எதிர்த்து போராடுவதற்கு ஒரு அகில இந்திய தலைமையை முதலில் உண்டாக்க வேண்டும். அந்த அகில இந்திய தலைமைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பிரதிநிதிகள்ல யாராவது ஒரு நபர் அதற்கு தலைமை ஏற்க வேண்டும். அகில இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியர்களின் அகில இந்திய தலைமைக்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர் தலைமை ஏற்க வேண்டும். சரியா? முதல்ல இஸ்லாமியர்களுக்கான அந்த அகில இந்திய தலைமையை நம்ம உருவாக்க வேண்டும். அடுத்ததாக இந்த சட்டம் நிறைவேறுவதற்கு பெரிதும் உதவியாக இருந்த சந்திரபாபு நாயுடு மற்றும் அதாவது ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இவர்கள் இருவரும் வீடுகளை முற்றுகையிட வேண்டும். தலைமை, அகில இந்திய தலைமை. ரெண்டாவது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேர வீடுகளை இஸ்லாமியர்கள் முற்றுகையிட வேண்டும்.
நம்ம முற்றுகையிடுறதுனால முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களின் வாக்குகளை வைத்து இந்த இருவரும் வெற்றி பெற்றிருக்கின்றனர், சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும். இப்ப இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய அளவுல அங்க ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது, மிகப்பெரிய அளவுல அங்க ஆர்கனைஸ் பண்ணி அவங்க வீடுகளை முற்றுகையிடும் போது அங்கே அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் வந்து ஒரு முஸ்லிம் வாக்குகளை கூட பெற முடியாத சூழல் ஏற்படும். இதை நம்ம ஃபர்ஸ்ட் செய்யணும். அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்ம நிறைவேற்றணும். ஃபர்ஸ்ட் இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கான அகில இந்திய தலைமையை உண்டாக்கணும். ரெண்டாவது, இந்த சட்டம் நிறை நிறைவேறுவதற்கு முழு உதவியாக இருந்த சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் வீடுகளை முற்றுகையிட வேண்டும். இந்த ரெண்டையுமே பிரதானமா நம்ம ஃபர்ஸ்ட் முடிக்கணும். இஸ்லாமியர்களை நம்பிக்கைக்குரிய தலைவராக இருந்தவர் மறைந்த ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள். அவர்களுடைய வாரிசு என்று சொல்லிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவை தெரிவித்துக் கொண்டு திருத்த சட்டம் நிறைவேறுவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு உதவிகரமாக இருந்தவர் வந்து ஜி கே வாசன். அதே போன்று மற்றவர்களை பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா. இந்த இறை இந்த இந்த இருவரும் தமிழக மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் பச்சை துரோகிகள். அதனால ஒரு பக்கம் சாஹின்பாக்கு கூட்டங்களை ரெடி பண்றதுக்கு முன்னாடி ஜி கே வாசன் வீட்டையும், தமிழ்நாட்டுல ஜி கே வாசன் வீட்டையும் இசைஞானி இளையராஜா வீட்டையும் இஸ்லாமியர்கள் இந்து சகோதரர்களையும் திரட்டி கொண்டு அவர்கள் வீட்டையும் முற்றுகையிட வேண்டும். அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா, சாஹின்பாக்குகளை முன்னெடுக்கணும். இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் முன்னெடுக்கணும். அப்ப ரொம்ப கவனமா நம்ம முன்னெடுக்கணும். இந்த சாஹின்பாக்கை முன்னெடுக்கும் போது முதல்ல ஒரு ஒரு நாள் சாஹின்பாக்குன்னு சொல்லிட்டு அறிவிப்பு செய்யணும். அதுல அதுல வந்து நம்மளோட ஆதரவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பல்ஸ் பார்த்துக்கணும். பார்த்துட்டு மிக கவனமாக கையாளணும். அதுல எப்படின்னா, எந்தவித சிறிய வன்முறைக்கும் நம்ம வந்து இடம் கொடுத்துடக்கூடாது. எந்தவித சிறிய வன்முறைக்கும் இடம் கொடுத்துடக்கூடாது. முழுக்க முழுக்க அறவழியில ஜனநாயக வழியில நம்ம போராட்டத்தை முன்னெடுக்கணும். மிகப்பெரிய சூழ்ச்சிகளை நம்ம எல்லாம் எதிர் சாஹின்பாக் நடத்தக்கூடியவர்கள் இந்த விஷயத்துல மிகப்பெரிய சாஹின்பாக்கை முன்னெடுக்கும் போது நீங்க யார் எதிரி யார் துரோகிங்கிறத தெளிவா வரையறுக்கணும். அதுல வந்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கணும். எல்லா இஸ்லாமிய அமைப்புகள், தலித் அமைப்புகள், கிறிஸ்தவ அமைப்புகள், இது எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பா சொல்லணும்னா இடைநிலை சாதிகளை சார்ந்த தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும். இது ஒண்ணு. இரண்டாவது, அந்த சாஹின்பாக் அந்த திடல்ல சாஹின்பாக் மேடையில அரசியல் பேசக்கூடாது. நீங்க தெளிவா சொல்லணும். இந்த இந்த சாஹின்பாக்கை முன்னெடுப்ப முன்னெடுக்கும் அமீர்கள், இந்த சாஹின்பாக்கை முன்னெடுக்கும் தலைவர்கள் தெளிவா ஒரு ஒரு கொள்கையை திட்டமிட வேணும். அந்த இடத்தில் அரசியல் பேசக்கூடாது. பாஜக ஆர் எஸ் எஸ் எதிராக பேசணும், வக்பு திருத்த சட்டம் தொடர்பா பேசணும், இந்திய சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு, இந்த மூணு சப்ஜெக்டை தவிர பாக்கி எதுவுமே பேசக்கூடாது. அதே போல குறிப்பாக தமிழ்நாட்டில் ஷாஹீன்பாக் நடக்க போகுது என்று சொன்னால் மாற்று கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பா அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க, அதுக்கு நான் அடுத்தது வர்றேன். ஏன்னா இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கண்டித்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அதை முதல்ல நம்ம எல்லாருமே மனம் வந்து பாராட்டணும், அந்த துணிச்சலை பாராட்டணும். ஒண்ணு. இரண்டாவது, இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கண்டித்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர் தொடரப்படும், சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்படும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதுக்கான ப்ராசஸை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நம்ம தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் நாற்பது பேரும் அங்க மிகப்பெரிய அளவுல குரல் கொடுத்தாங்க. பாராளுமன்றத்திலையும் சரி, மேலவையிலையும் சரி, இரண்டு மாநிலங்களிலும் சரி, இரண்டு இடங்களிலுமே வந்து தமிழ்நாடு எம்பிக்கள் சிறப்பாக செயல்பட்டாங்க, அதிமுக எம்பிக்கள் உட்பட. இந்த ஷாஹீன்பாக் போராட்டத்திற்கு அதிமுகவிற்கும் அழைப்பு கொடுக்கணும், எல்லா அரசியல் கட்சிக்கும் அழைப்பு கொடுக்கணும், பாரதிய ஜனதா கட்சியை தவிர. அதே போல பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளை தவிர அவங்களுக்கு அனுமதியே கொடுக்க கூடாது. இப்ப அதிமுக பாஜகவோட சேருமா சேராதா அப்படிங்கிறதெல்லாம் அது அடுத்த கட்டம். இப்போதைக்கு அவங்க சேரல அப்படிங்கும்போது அவங்களுக்கும் அழைப்பு கொடுக்கறது தவறில்லை. அவங்க அவங்கள அழைக்கும் போது தெளிவா ஒரு கண்ணியமான முறையில் அவங்க கிட்ட நீங்க தெளிவா சொல்லிடலாம், இதுல தமிழ்நாடு அரசையோ மற்ற எந்த அரசியல் கட்சியோ இதுல அரசியல் பேச வேணாம், இந்த சட்டத்துக்கு இந்த சட்டத்துக்கு எதிராக பேசுங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசுங்கன்னு சொல்லிட்டு நீங்க அன்பான கோரிக்கையை வைக்கணும். அடுத்தது பாதுகாப்பு, செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம். அந்த ஷாஹீன்பாக் இடங்கள்ல நீங்க வந்து கண்டிப்பா சிசிடிவி கேமரா நீங்க வச்சே ஆகணும். இதெல்லாம் நம்ம முன்னெடுத்தோம்னா ஆளும் வர்க்கத்தை நம்ம பணிய வைக்கலாம். தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கணும், தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கணும். இதெல்லாம் நம்ம தொடர் போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலமாக நிச்சயமாக ஆளும் வர்க்கத்தை நாம் பணிய வைக்க முடியும். இனி இந்த நாடு போராட்டங்களை கொண்டுதான் இந்த நாடு நகரும். அது வந்து இஸ்லாமியர்கள் வந்து தனது இன்னூரையும் தியாகம் செஞ்சாங்க. இந்த இந்த தேசத்தை கட்டியமைப்பதற்கு இஸ்லாமியர்களின் பங்கு அலாதியானது. இதை யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாத ஒரு கட்சி, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாத ஒரு ஆர் எஸ் எஸ் அமைப்பு இன்றைக்கு சட்டம் போட்டு நம்மளை கட்டம் கட்ட பார்க்கிறார்கள், இஸ்லாமியர்களை கட்டம் கட்ட பார்க்கிறார்கள். ஒற்றுமையை ஏற்படுத்துவோம், தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம், ஆளும் வர்க்கத்தை பணிய வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.